புரட்டாசி மாதம் துவங்கி ரொம்ப சிறப்பா போயிட்டு இருக்கு. இதுல வரக்கூடிய முதல் சனிக்கிழமை, அந்த முதல் சனிக்கிழமையோட சிறப்பு என்ன? பொதுவா புரட்டாசியில சனிக்கிழமைக்கு ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த முதல் சனிக்கிழமையோட சிறப்பு என்ன? அன்றைய தினம் எப்படி வழிபாடு செய்வது?
புரட்டாசி மாதம்தான் அவர் வந்து வைகுண்டத்திலிருந்து பூலோகத்திற்கு வந்ததாக ஒரு ஐதீகம். ஸோ இந்த புரட்டாசி மாதம் முழுவதுமே திருப்பதி பெருமாளுக்கு தான் எல்லாமே நம்ம பண்ணுறோம். எந்த பெருமாளாக இருந்தாலும் புரட்டாசி மாதம்னா திருப்பதி பெருமாளுக்கு ஒரு தனி விசேஷங்கள் உண்டு.
இந்த தகவல் வந்து ஒரு புது தகவல். ஸோ மக்கள் வந்து கண்டிப்பா இதை செஞ்சு பார்க்கணும், கமெண்ட்லையும் போடணும்.
ஆமாம், I think நிறைய பேர் வீட்டில் இது வழக்கம் கூட இருக்கும், தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
அதுதான் என்னோட ரெக்வஸ்ட் அப்படின்னு செய்வாங்க கண்டிப்பா.
நிறைய ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்ட சனி, சனி தசா, இவங்க எல்லாருக்குமே சனி பகவானினுடைய அந்த வீரியம் வந்து.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் Bharathi Sridhar மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், புரட்டாசி மாதம் துவங்கி ரொம்ப சிறப்பா போயிட்டு இருக்கு. இதுல வரக்கூடிய முதல் சனிக்கிழமை, அந்த முதல் சனிக்கிழமையோட சிறப்பு என்ன? பொதுவா புரட்டாசியில சனிக்கிழமைக்கு ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த முதல் சனிக்கிழமையோட சிறப்பு என்ன? அன்றைய தினம் எப்படி வழிபாடு செய்வது?
பொதுவாக புரட்டாசி மாதம் ஏன் திருமலையில் பெருமாளுக்கு வந்து விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புரட்டாசி மாதம்தான் அவர் வந்து வைகுண்டத்திலிருந்து பூலோகத்திற்கு வந்ததாக ஒரு ஐதீகம். ஸோ இந்த புரட்டாசி மாதம் முழுவதுமே திருப்பதி பெருமாளுக்கு தான் எல்லாமே நம்ம பண்ணுறோம். எந்த பெருமாளாக இருந்தாலும் புரட்டாசி மாதம்னா திருப்பதி பெருமாளுக்கு ஒரு தனி விசேஷங்கள் உண்டு, தனி வழிபாடுகளும் உண்டு. ஏன்னா அவர் வைகுண்டத்திலிருந்து புரட்டாசி மாதம் இந்த கன்னி மாதத்துல தான் அவர் பூலோகத்துக்கு வரார். அப்போ ஏன் சனிக்கிழமையில வந்து அவருக்கு ரொம்ப நம்ம புரட்டாசி சனிக்கிழமைன்னா பெருமாள் அதிகமாக நம்ம இது பண்ணுறோம் இல்லையா? இந்த சனி வாரம் அப்படின்னு சொல்கிறது வந்து பொதுவாக வந்து அது சனீஸ்வரனுக்கு உண்டான அந்த நாள் இல்லையா? பெருமாள் இந்த புரட்டாசி மாதத்தில் பூலோகத்தில் இருக்கக்கூடிய இந்த புரட்டாசி மாதம் பெருமாள் வைகுண்டத்துலேருந்து பூலோகம் வரார் இல்லையா? சனி சனீஸ்வரனினுடைய பலம் வந்து குறைஞ்சிருதான். இப்போ பெருமாளினுடைய பார்வை பூலோகத்தில் இருக்கிறச்சே சனி பகவானினுடைய அந்த வீரியம் வந்து குறைந்து விடுகிறது. ஸோ புரட்டாசி சனிக்கிழமையில ஏழுமலையானை நம்ம வணங்கினால் ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்ட சனி, சனி தசா இவங்க எல்லாருக்குமே சனி பகவானினுடைய அந்த வீரியம் வந்து குறையிறது அப்படிங்கிறதுக்காக புரட்டாசி சனிக்கிழமையில பெருமாளை வணங்குறதுங்கிற வழக்கம் வந்தது. ரெண்டாவது, இந்த கன்னி மாதம், இந்த புரட்டாசி மாதத்தில் பிரம்மோற்சவம் திருமலையில் நடக்கும். ஸோ இப்போ நம்ம வந்து என்ன ஒரு வழக்கத்தில் வந்தோன்னா புரட்டாசி மாதம் முழுவதுமே பெருமாளை வணங்குறது. ஸோ இங்கே வந்து சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோயில் வந்து திருப்பதியோட கூட்டம் அதிகமாக இருக்குது. அது இப்போல்லாம் இன்னும் நிறைய கூட்டம் வர ஆரம்பிச்சிருச்சு. சின்ன பெருமாள் கோயிலாக இருந்தால் கூட சனிக்கிழமையில வந்து பெருமாளுக்கு ஒரு துளசி மாலையை போட்டு பிரமாதமாக வந்து சனிக்கிழமையில விரதம் இருந்து பெருமாளை வணங்குறாங்க. அண்டு இப்போது ஆன்மீகத்தில் மக்களுக்கு நிறைய ஆர்வங்கள் எல்லாம் வரும் பொழுது அந்தந்த மாதத்தில் நம்மளுடைய ஆன்மீகத்தில் என்ன சொல்லியிருக்காங்களோ, தெய்வங்களுக்கு என்ன வழிபாடுகளோ நம்மளும் விடாமல் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். ஸோ புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமையில் ஏழுமலையானை வணங்குறது ரொம்ப விசேஷம். முதல் வாரம் அப்படிங்கிறச்சே நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி மாவிளக்கு போடலாம். இல்லைன்னா மாவிளக்கு போட முடியலன்னா கூட தனியாக ஒரு மண் அகல், ஒரு ஒரு அகல் விளக்கு ஏற்றினா கூட போதும். ஸோ சுவாமிக்கு அன்னைக்கு ஒன்று ஃபுல்லாக பசும் நெய்யில் விளக்கேற்றுங்க, இல்லை வெறும் நல்லெண்ணெயில் விளக்கேற்றுங்க. துளசி மாலை கண்டிப்பாக சுவாமிக்கு போடணும். துளசி மாலை போட்டு விளக்கேற்றி பெருமாளை அன்றைய நாளில் வணங்குறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இப்போ திருப்பதி பெருமாளுக்குன்னு இந்த புரட்டாசி மாதத்தில் அந்த தளிகையே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சில ஸ்பெஷல் தளிகை வந்து பண்ணுவாங்க. அதில் இந்த புரட்டாசி மாதத்தில் ஒரு கதம்ப சாதம் வந்து பண்ணுவாங்க. அந்த கதம்பம் வந்து பெருமாளுக்கு புரட்டாசி மாதத்தில் மட்டும்தான் நைவேத்தியம் பண்ணுறது உண்டு. அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பொடியே வந்து வித்தியாசமாக இருக்கும். கருப்பு உளுந்து சேர்ப்பாங்க அந்த பொடியில். கருப்பு உளுந்து, அதே மாதிரி பச்சை பயிறு முழுசாக இருக்கு இல்லைங்களா, பச்சை பயறு, கருப்பு உளுந்து, பச்சை பயிறு, மிளகு, ரெண்டு வெந்தயம் போட்டுப்பாங்க, பெருங்காயம், இந்த அஞ்சு தான் இருக்கும். மிளகாவோ தனியாவோ இதெல்லாம் இருக்கவே இருக்காது. துவரம்பருப்போடு சேர்ந்த நாட்டு காய்கறிகள் எல்லாம் சேர்த்து பரங்கிக்காய், கத்திரிக்காய் இதெல்லாம் போட்டு இந்த பொடியை வறுத்து அரைச்சி வச்சு தான் சுவாமிக்கு வந்து பண்ணுவாங்க. ஸோ கருப்பு உளுந்து வந்து சனீஸ்வரனோடது. பச்சை பயிறு, முழு பயிறு இருக்கு இல்லைங்களா, பச்சை பயிறு, அது புதன் கிரகத்தோடது. அதோடு சேர்ந்த மிளகு, அதுவும் நம்மளுடைய புதனுக்கானது தான். இதில் பெருங்காயம் வெந்தயம் சேர்த்துப்பாங்க வாசனைக்காக. இது இந்த தானியங்களும் பாருங்களேன், பெருமாளுக்கு வந்து ஒரு பிரசாதம் பண்ணுறது கூட கிரகங்களினுடைய தானியத்தை வைத்து தான் புரட்டாசி மாதத்தில் பண்ணாங்க. ஸோ நீங்களும் அதே மாதிரி பெருமாளுக்கு இந்த தளிகை ஸ்பெஷலாக நீங்கள் வந்து சுவாமிக்கு நெய்வேத்தியம் வந்து பண்ணலாம். ஒன்றும் இல்லை, நீங்கள் ஒரு ஒரு கப்பு பச்சரிசி எடுத்தீங்கன்னா அரை கப்பு துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க. ரெண்டும் ஒன்றா சேர்த்து காய்கறியோடையே சேர்த்து குக்கரில் வேக வைக்கலாம். நம்ம காய்கறி எல்லாம் தனியாக நீங்கள் புளி தண்ணியில் வேக வைக்கணும்னாலும் வேக வச்சுக்கலாம். பட் பொடி நீங்கள் நம்ம சாம்பார் பொடி போடுறது வந்து இந்த தான் வறுத்து அரைக்கணும். வெறும் இலுப்பச்சட்டியில் கருப்பு உளுந்து, பச்சை பயிறு, முழு பயிறு, மிளகு, ரெண்டு வெந்தயம், பெருங்காயம், இது எல்லாத்தையும் வறுத்து பொடி பண்ணி இதுதான் நீங்கள் சாம்பார் பொடியாக போடணும். ஒன்றா சாம்பார் சாதம் நல்லா நெய்யும் நெய்யுமா நல்லா அதில் விட்டு கடுகு தாளித்து நீங்கள் போட்டுட்டு சுவாமிக்கு இதை நெய்வேத்தியம் பண்ணி இந்த பிரசாதத்தை மற்றவங்களுக்கும் கொடுக்கலாம்.
ரொம்ப சிறப்பா சொன்னீங்க மேம். நீங்க சொல்லும் போதே சாப்பிடணும் போல இருக்கு, அந்த அளவுக்கு அழகா இருந்தது.
நான் நான் வந்து ஜென்ரலாக புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு சனிக்கிழமையில இந்த நைவேத்தியம் பண்ணாத இருக்கவே மாட்டேன்.
Super ma'am. இந்த தகவல் வந்து ஒரு புது தகவல். ஸோ மக்கள் வந்து கண்டிப்பா இதை செஞ்சு பார்க்கணும், கமெண்ட்லையும் போடணும்.
ஆமாம், I think நிறைய பேர் வீட்டில் இது வழக்கம் கூட இருக்கும், தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நிறைய பேருக்கு.
அதுதான் என்னோட ரெக்வஸ்ட் அப்படின்னு செய்வாங்க கண்டிப்பா மேம்.
இது நான் தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன்.
நிச்சயமா. அப்புறம் இதுல எனக்கு இன்னொரு டவுட் மேம். இப்ப பொதுவாவே பெருமாள் கோவிலுக்கு நம்ம போறோம், பெருமாளை சேவிக்க போறோம் அப்படின்னா பாதத்துல இருந்து தான் அவரை பார்க்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அது எதனால, அதனுடைய ப்ரொசீஜர் என்ன மேம்?
ஆமாம், எப்பவுமே வைஷ்ணவிசம்ல எப்படின்னு கேட்டிங்கன்னா சரணாகதின்னு பேர். ஒரு ஒரு பெருமாளை வந்து நீங்கள் போய் அவர் திருவடியை வந்து கெட்டியாக பிடிச்சுட்டீங்கன்னா பெருமாளுக்குள்ளே தான் எல்லாமே அடக்கம். அண்ட சராசரமும் பெருமாள்கிட்ட தான் அடக்கம். சிவனாக இருக்கட்டும், பார்வதியாக இருக்கட்டும், அம்மனா இருக்கட்டும், எல்லாருமே பெருமாளுடைய இதுதான். ஸோ நீங்கள் எப்போ எங்கே போனாலும் எந்த ஹோமம் பண்ணாலும் எல்லாம் நீங்கள் நம்ம வந்து ஒரு சிவனுக்கான ஒரு ஹோமம் பண்ணால் கூட கடைசியில் அவ சொல்லி முடிக்கிறது வந்து கிருஷ்ணார்பணம்னு சொல்லி முடிப்பாங்க. நாராயண பிரீத்தியா, இப்போ நான் மகாவிஷ்ணுவுக்கு பிரீத்தியாக இருக்கணும்னு சொல்லி தான் முடிப்பாங்க. ஸோ மகாவிஷ்ணுங்கிறவர் வந்து சரணாகதி, அது அது வைஷ்ணவசமே சரணாகதி தான். நீ வி மகாவிஷ்ணுவனுடைய திருவடியை கெட்டியாக பிடிச்சுட்டேனாலே சுவாமி பார்த்துப்பார். ஸோ மற்ற இதர தெய்வங்களை போய் நம்ம வணங்கணுங்கிற அவசியமே கிடையாது. மகாவிஷ்ணு வந்து அலங்கார பிரியர். அதனால நீ மகாவிஷ்ணு கோயிலுக்கு போகிறச்சே, பெருமாளை சேவிக்க போகிறச்சே, நீ நீ எவ்வளோ அழகாக அலங்காரம் பண்ணின்னு போறியோ சுவாமி உன்னை இன்னும் மேலே நீ அடுத்த தடவை போகும்போது இன்னும் உனக்கு அவர் நிறைய கொடுப்பார் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம், அது உண்மையும் கூட. அப்போ மகாவிஷ்ணுவரை நீ எப்படி சேவிக்கணும்? ஒரு சுவாமியை நம்ம வணங்கும் போது எப்படின்னா திருவடி, திருநாபி, அவருடைய வயிறு, திருநாபி, திருமுகம், திருமுடி, அப்படிதான் சேவிக்கணும். கீழே இருந்து பெருமாளை அப்படியே நம்ம சேவிக்கிறோம். ஸோ திருவடியை பார்க்குறீங்க, திரு திருநாபியை பார்க்கலாம். அவருடைய வயிற்றுலேருந்து அவருடைய திருமார்பில் மகாலட்சுமி இருக்கா, அவருடைய திருமுகத்தை பார்க்குறோம். அதுக்கப்புறம் அவருடைய திருமுடியை சேவிக்கிறோம். ஸோ அந்த மாதிரி நம்ம சேவிக்கிறது ரொம்ப நல்லது.
ரொம்ப சிறப்பு மேம். என்ன இது எனக்கு ஒரு டவுட்டே இருந்தது. சரி, மக்களுக்கு அதை கிளியர் பண்ணிடலாம்.
ஆமாம், சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா திருவடி, திருமுகம், திரு திருமுடின்னுவாங்க. ஸோ நம்ம திருவடி நமக்கு திரு அவரினுடைய நாபியில் நாபிக்கு மேலே தான் மகாலட்சுமி வந்து அவர் திருமார்பில் இருக்கா இல்லையா? ஸோ திருமார்பில் மகாலட்சுமி, திருமுகம், அப்புறம் திருமுடி.
சூப்பர் மேம். ரொம்ப ரொம்ப ஒரு அழகான அற்புதமான தகவலா கொடுத்தீங்க. நன்றி மேம்.
நன்றி.